அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உங்க உங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கொல்லையில தான் கொட்டை பொறுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் கொட்டைலாம் ஈஞ்சிடுச்சு, ஈவடை டைமாக வந்துச்சு. இன்னும் ஒரு ஒரு பொறுக்கு ரெண்டு பொறுக்கு ஏதோ ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ அம்பிடும், அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளாகவே ஒழுங்காக வீடியோவே போடல, டைம் கிடைக்கல. எல்லாம் கொல்லையில் கல்லை பிடிங்கிட்டு ஆஞ்சிட்டு டியூட்டி அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருந்ததுனால லாங் வீடியோ எடுக்கவே டைம் இல்லை. இனிமேல் கொஞ்சம் வேலை கம்மியாயிடும், ரெஸ்ட் இருக்கும். லாங் வீடியோ இனிமேல் எடுத்து போடுவேன். போட்ட வண்டியை எங்கே பார்க்கவா போகிறீங்க? பார்க்கறது இல்லை. எல்லாருமே நம்ம லாங் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா முந்திரி கொட்டை முந்திரி கொட்டைன்னு சொல்லாதீங்க, வேறு பேர் வச்சு சொல்லுங்க, அசிங்கமாக இருக்கு அப்படிங்கிற. முந்திரி கொட்டைக்கு நான் போய் என்ன ஊரில் பேர் கண்டுபிடிக்கிறது? இது இது ஆதி முப்பாட்டங்காலத்துலேருந்து இதுக்கு பேர் முந்திரி கொட்டை தான் நண்பர்களே. நான் இதுக்கு புதுசாக பேர் வைக்கணுன்னா நானாக புதுசாக ஏதாவது வச்சா தான் வைக்கலாம். இது நீ இதுக்கு என்ன பேருன்னு நீங்களே சொல்லுங்கள். இது வந்து முந்திரி கொட்டை முந்திரி கொட்டைன்னு தான் சொல்ல முடியும். கொட்டை வாங்க எங்கள் ஊரில் வரவங்கெல்லாம் முந்திரி கொட்டை இருக்கா, முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை இருக்கா, முந்திரி கொட்டை அப்படின்ட்டு தான் வியாபாரி வாங்குற வராங்க. நாங்கள்லாம் விற்போம். இடையில செலவுக்கு காசு இல்லைன்னா ரெண்டு கிலோ நாலு கிலோன்னு விற்குவோம். இன்றைக்கி கொட்டைக்காரர் வர்றாரடி.
வருவாரு.
நான் ஆ முந்திரி கொட்டையை பேரை மாற்றுனா நான் எங்கே போய் மாற்றுவேன்?
இதுக்கு பேரே முந்திரி கொட்டை தான். கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்லேயே அதான் வச்சுருக்காங்க. பழமொழி சொல்லுவாள், முந்திரி கொட்டை மாரி முந்திக்காதுன்னு.
ஆ முந்திரி கொட்டையாட்டம் முன்ன முன்ன வர்ற அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ஏன்னா எல்லா பழத்துலேயும் கொட்டை வந்து உள்ளே இருக்கும், ஆனால் விதை இதில் மட்டும் விதை வெளியே இருக்கும், முந்திக்கிட்டு வெளியே வந்துடும்.
ஆமாம்,
அதனால தான் இது பழமொழி சொல்லுவாங்க.
எந்த பழத்துலேயும் கொட்டை வெளியே இருக்காது. அதாவது இந்த விரை உள்ளே இருக்க விதை எல்லா பழத்துலேயும் உள்ளே தான் இருக்கும். முந்திரி பழத்தில் வந்து கொட்டை வெளில இருக்கும். அதனால தான் முந்திரி கொட்டையாட்டம் முந்திட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டே நான் கொட்டையை திரும்பி இங்கே போட்டுட்டே மறந்தாதியா.
எல்லாம் பார்த்து தின்னுட்டு கொட்டை போடுவோம்பாங்க, ஆனால் இதில் கொட்டையை எடுத்துக்கிட்டே பார்த்துருக்கீங்களா? இதில் தின்னுட்டு கொட்டை போட முடியாது.
ம் ம் இது பேரை மாற்றி சொல்லுங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
படத்தில் விடு,
நான் எங்கே போய் புதுசாக கண்டுபிடிக்கிறது? வரலாம் இல்லையே இல்லையே.
முந்திரின்னு மட்டும் சொல்லல, முந்திரி விதைன்னு சொல்லு.
ஐயோ அப்பா,
இது அந்தாண்ட போடு. ஏடா இருடி, என்ன கணக்கு?
கால் கிலோ கொட்டையை தூக்கி
கால் கிலோ.
அரை கிலோ வாங்க என்ன அப்படியே அந்த பக்கம் எடுத்துட்டு போய் ஆட்டை போட்டலாம் போட்டு
ம் ம் ஆட்டே போடுறேங்க, ஆட்டே.
இந்த வருஷம் ஆட்டி போட்டிருந்தோம்.
அட்டையை போட்டு சுட்டையை போட்டு சுட்டு எடுத்துருவோம்.
ஆட்டை போடாது, திருடோட திருடுன்னா அடுத்த வருஷம் காய்க்காது. அஜய்
நாங்கள் ஓசுக்கு வேலை செஞ்சோம் அதே போதும் உங்களுக்கு வந்து.
அஜயெல்லாம் செக் பண்ணணும். அன்றாயிரத்தில் பத்து கொட்டை வச்சுட்டு போனாலும் போவான். ஏண்டா நீ அது மாதிரி ஆள் தானே, போகும்போது அவன்லாம் ப முந்திரி கொட்டை
ம்
நாங்கள் வேணும்னா வந்து பொறுக்கி எடுத்து போமாம்மா, வேணாம் நீ நல்லா இருந்தா போதும்னு சொல்கிறா.
சொல்ல மாட்டானே அப்படியே சொல்கிறாங்க ஒன்று
ம் ம்.
இதுக்கு வந்து எல்லா ஊர்லேயும் முந்திரி கொட்டை தான் நண்பர்களே.
குழப்பில்ல.
இது வந்து அந்த யாரோ அது அவங்களுக்கு முந்திரி கொட்டையை பற்றி தெரியாத ஏரியாவில் இருக்காங்களே இன்னும் தெரில, அவங்க இப்படி சொல்கிறாங்க.
கொஞ்சம் தள்ளி விடு.
அவங்களுக்கு குறை சொல்லலை.
ம் வந்துடும் வீடியோ.
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடே என்ன செய்யல. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குது, அதை நான் தனியாக வீடியோ எடுத்து போடுறேன்.
சாப்பாடு.
இப்போ வந்து கொட்டையை பொறுக்கிட்டு அடுத்தது இன்னொரு கொல்லைக்கு போகணும்.
சாம்பார் சாதம் அது என்ன பெரிய ஸ்பெஷலு?
அது சாம்பார்லேயே ஏன் இப்போ கல்யாண வீட்லேருந்து தான் சாம்பார் வடை பாயசம் போடுறோம்.
ஸ்பெஷல் இல்லை, ஸ்பெஷல்.
அது ஒரு கல்யாண சாப்பாடு, அது ஒரு ஸ்பெஷல் தானே. ஏன்னா அந்த வாளி எடுத்துங்க வைடி, அதையும் தூக்கிட்டு அங்கே போயிட்டேன். நீ நான் எங்கே போடுறது?
தினந்தோறும் கஞ்சி சோறு சாப்பிட்ற நமக்கெல்லாம் எதை போட்டாலும் ஸ்பெஷல்.
நீரார சோறு தான் இப்போதைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச சோறாக இருக்குது. நீராரமும் சின்ன வெங்காயம் நாளும் இருந்தால் போதும். இதை திருவிட்டு அடுத்தது குத்தவ கொல்லைக்கு போனோம். இது வந்து நம்ம சொந்த கொல்லை நண்பர்களே. குத்தவ கொல்லைக்கு போகிறதுக்கு எங்கே நேரம், வெயில் பந்தக்கார நாட்டம் வருது.
சாயந்தரம் போய்க்கணும் இல்லைன்னா நானே கிளம்பிக்கலாம்.
அந்திக்கு பொறுக்கிக்கலாம்டா, முடியல.
வெயில் இனிமேல் தான் வானம்
ஒரு கொல்லையை மட்டும் பொறுக்கிட்டு வந்துருமா
தெக்கியா கிழக்க
புள்ளியால போட்டு சின்ன படுத்த வேண்டியதாக இருக்குது.
ம் ரெண்டுமே தான் சொல்கிறேன்.
அக்கா? சாயந்தரம்
ரெண்டுமே தனியா.
முடியல, டயர்டாக இருக்கு.
சாயந்தரம் பொறுக்க முடியாதுக்கா. ஒரு கொல்லையை மட்டும் இப்போதைக்கு பொறுக்கிட்டு வந்துடும்.
மணி ஆகல, இப்போ போய் ஒரு கொல்லை முடிச்சிடும்.
இப்போ மணி என்ன ஒம்பது ஆகுமா?
சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அப்புறம் சாப்பிட்டு போயிடும்.
சாப்பிட்டு போய் பொறுக்கும் இல்லைண்ணா.
தெக்க தெக்கியாவது முடிச்சிடும் வாங்க.
தெக்கா பிடிச்சிக்கலாம், கிழக்க நாளைக்கு பார்த்துக்கலாம்.
தெக்கு கம்மியாக தானே இருக்குது.
நாளைக்கு இல்லை, சாயந்தரம். தெக்க ஒரு முந்திரில அதிகமாக.
எல்லாம் அதிகமாக இருக்கிறத பார்த்து கிழக்கைய முடிச்சிடலாம்.
நான் இதெல்லாம் கிழக்க ஆட்டோ ஒன்றை விட்டு அப்படி பொறுக்கிட்டு விடாது.
தெற்கு கூட சாயங்காலம் நேரத்தில் முடிச்சிடலாம்.
ஏன்க்கா கிழக்க சாயந்தரம் படிக்கலாம்க்கா.
இதை திருவிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அடுத்த கொல்லை பொறுக்க போகணும் நண்பர்களே.
அவங்க சாயந்தரம்லாம் சுற்றி வீட்டில் எங்கேயாவது அவுட்டிங் போவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் அவங்க காலையிலேயே முடிக்கணுங்கிறாங்க.
சரி என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். போகிறப்பா
தேட்டரு கீட்டருக்கு போங்கன்னு நின்று விட வேண்டியது.
மா மாமா ரெட்ரோ படத்துக்கு கஷ்டம் போயம்மா.
அது நல்லா இல்லையா ஏன்டா நீ?
நல்லா இருக்கு மாமா, பாட்டுலாம் செம்மையாக இருக்கும்.
ஏ அதெல்லாம் இதில் பேசாதீங்கடா, விடுங்கடா.
போஸ்டர் தான் நல்லா இருக்கான். போஸ்டர் தான் நல்லா இருக்கான்டா, நல்லா கிளியராக எடுத்துருக்கான்.
வாய மூட வீடு தானே எடுத்துருக்கேன்.
அதுக்கு சொல்ல உண்மை சொல்லணும்ல.
ஏ அம்மா.
சூர்யா பார்த்தாருன்னா என் படமா நல்லா இல்லை பாரு.
சிவானி
சரி நண்பர்களே, நாங்களும் இதை திருவிட்டு போய் சாப்பிட்றோம்.
வாயில் எதுவும் ஒட்டிருக்கல.
அடுத்த தோப்பு கொ கொட்டை பொறுக்க போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள்.
அந்த ரெண்டு கொடியும் நம்ம போய் கட்டிட்டு வந்து போய் வேலை வைக்கணும்.
Okay, bye.